நேற்று இரவு பெய்த மழையால் ஓசூர் ரயில்வே கீழ்ப்பாலத்தில் தேங்கிய மழைநீரில் தத்தளித்து சென்ற வாகன ஓட்டிகள் பொதுமக்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ரயில்வே நிலையம் அருகே தேன்கனிக்கோட்டை சாலையில் கடந்த 6 மாதத்திற்கு மேலாக ரயில்வே மேம்பால பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் வாகன ஓட்டிகள் பொதுமக்கள் அந்த பாதையை பயன்படுத்த முடியாமல் மாற்றுப்பாதையாக ரயில்வே கீழ்ப்பாலம் வழியாக சென்று வருகின்றனர். ஒவ்வொரு முறையும் மழை நேரங்களில் இந்த ரயில்வே கீழ்ப்பாலத்தில் தண்ணீர் தேங்கும் போது பொதுமக்கள் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். அந்த வகையில் நேற்று இரவு பெய்த கனமழையின் காரணமாக மற்றும் இரவு நேரத்தில் விட்டு விட்டு பெய்த மழையால் ரயில்வே கீழ்ப்பாலத்தில் அதிக அளவு தண்ணீர் தேங்கியது. இரவு நேரத்தில் அந்த பகுதியில் போலீசார் போக்குவரத்தை தடை செய்துள்ளனர். காலை நேரத்தில் ரயில்வே நிலையம் அருகில் உள்ள நேரு நகர், தின்னூர், மத்திகிரி மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு குடியிருப்புகளில் வாழும் பொதுமக்கள் ஓசூர் பகுதிக்கு செல்ல வேண்டிய இந்த நிலையில் ரயில்வே கீழ்ப்பாலத்திற்கு வந்தனர். ஆனால் ஒரு சிலர் தேங்கிய தண்ணீரில் வாகனத்தோடு செல்ல முடியாது என திரும்பிச் சென்றனர். ஆனால் பெண்கள் உட்பட ஏராளமானோர் சேரும் சகதியுமான அந்த நீரில் இருசக்கர வாகனங்கள் மற்றும் கார்கள், ஆட்டோக்களை இயக்கிக் கொண்டு வேகமாக சென்றனர். சில வாகனங்கள் தேங்கிய நீரில் பாதியிலேயே இயங்காமல் நின்றது. அதனை தள்ளிக்கொண்டு சென்றனர். பெண்கள், ஆண்கள், வயதானவர்கள் என தேங்கிய மழைநீரில் தத்தளித்து ஆபத்தான பயணத்தை மேற்கொண்டனர். இந்த நிலையில் பொதுமக்களுக்கு பல்வேறு தொற்று நோய்கள் பரவும் அபாயம் உள்ளது. மழைநீரால் தேங்கிய தண்ணீரால் ரயில்வே கீழ்ப்பாலத்தின் இருபுறங்களிலும் கடுமையான போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. நீண்ட நேரம் காத்திருந்து வாகன ஓட்டிகள் ஒவ்வொருவராக பின்தொடர்ந்து சென்றனர். ரயில்வே மேம்பால பணிகளை விரைவில் முடித்தால் மட்டுமே இதற்கு தீர்வு கிடைக்கும் என அப்பகுதி மக்கள் கூறப்படுகின்றனர். செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.